ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, துலா மாதம், அதாவது ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி 19/10/2024 ஸ்திரவாசரம், த்விதீயை திதி, கிருஷ்ண த்விதீயை 17 நாழிகை வியாபித்திருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் திருத்தியையே சிராத தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். ஏனென்றால் நேற்றைய தினமே திதித்வயம் என்பதாக பார்த்தோம். பிரதமை திதியை இரண்டு திதிகள் உள்ள பிதர்களை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளதால் நேற்றே திதியை திதி சிராத்தமானது அனுஷ்டித்திருப்பார்கள். இன்றைய தினம் திருதியை திதியினுடைய சிராத்த தினமாக அறிவோம். பரணி நட்சத்திரமானது 21 நாழிகை வியாபித்திருக்கிறது. அதாவது மதியம் 2:30 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. சித்த என்ற யோகமானது 40 நாழிகை, கரஜ என்ற யோகமானது 17 நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 49 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் உமாவிரதம் என்பதாக அறிய வேண்டும். திதியையானது உமா விரதத்தை அனுஷ்டிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. சந்திரோதயமானது இன்றைய தினம் விசேஷமாக நாம் தரிசனம் செய்ய வேண்டியதாக அமைந்துள்ளது. கௌரி விரதமானது இன்றைய தினம் கார்த்திகை விரதத்துடன் சேர்த்து அனுஷ்டிக்க வேண்டும். சந்திரனானவர் ரிஷபத்திற்கு பிரவேசிக்கிறார். 35 நாழிகை 28 வினாடிகைக்கு, அதாவது இரவு 8 மணிக்கு பிரவேசிக்கிறார் என்பதாக அறிவோம். நாளை பார்ப்போம். வணக்கம்.